Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் அரைச்சி விட்ட கோழி குழம்பு எப்படி நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணோம் அப்படின்னா நம்ம kozhi kulambu செய்கிற அந்த வேலைகள் வந்து ரொம்ப மிச்சமாகும். சட்டுன்னு கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து உங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம நான்வெஜ் சமையல் என்ன பார்க்க போறோம்னா, சூப்பரான அரைச்சி விட்ட கோழி குழம்பு அதான் பார்க்க போகிறோம். அந்த கோழி குழம்புக்கு இன்னைக்கு நம்ம கோழி வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம். அரை கிலோ வந்து லெக் பீஸோடு சேர்த்து அரை கிலோ வாங்கியிருக்கோம். லெக் பீஸை நல்லா இந்த மாதிரி நல்லா கீறி விட்டு வாங்கியிருக்கோம். கறி வந்து எலும்பு கறி எல்லாம் சேர்ந்தது தான் வாங்கியிருக்கோம். அப்படின்னா தான் நமக்கு குழம்புக்கு நல்லாயிருக்கும். தனிக்கறியாக வாங்க வேண்டாம், இந்த மாதிரி எலும்பு சேர்ந்ததாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அரை கிலோ வாங்கிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா நீட்டாக தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக புழிஞ்சிட்டு நம்ம இந்த பவுலில் வச்சுருக்கோம். இப்போ இந்த கறி மேலே மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூனு. உப்பு வந்து நான் வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான உப்பை நான் இப்போவே இதில் சேர்த்துட்டேன். அப்புறம் நம்ம வந்து குழம்பெல்லாம் ரெடியாகி கடைசி டயத்தில் நம்ம செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு மஞ்சள் இது ரெண்டையும் போட்டு சிக்கனில் நல்லா விரவி கொடுங்க. இந்த மாதிரி விரவி கொடுங்க. அதாவது நம்ம சிக்கனை வாங்கிட்டு வந்த உடனே நல்லா இது போல் சுத்தம் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சளும் மட்டும் நல்லா போட்டு விரவிட்டு நம்ம வந்து அடுத்த வேலைகளை பார்க்குறதுக்குள்ளே இது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் நல்லா இதுலேயே நல்லா ஊறி வந்துடும். நல்லா இப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ அரைச்சி விட்ட சிக்கன் குழம்புக்கு இப்போ நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலா அரைக்கிறதுக்கு மீடியம் ஜார் ஒன்று எடுத்தாச்சு. எடுத்து வச்சுட்டு இதில் கையகலம் ஒரு தேங்காய் துண்டு எடுத்து நல்லா இது போல் கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன சின்னதாக. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அடுத்து பெரிய பல்லு பூண்டு ஒரு எட்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த விரல் அளவு எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா கழுவிட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கிண்ணத்தில் மூணு ஏலக்காய், ஒரு சின்ன அளவில் பட்டை, அந்த அளவில் பட்டை ஒரு நாலு கிராம்பு எடுத்திருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஸ்டார் பூ ஒன்றே ஒன்று, கல்பாசி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த அளவுக்கு சும்மா அப்படியே ஒரு ரெண்டு விரல் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது போல் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அரைச்சதை அப்படியே நம்ம தனியாக பவுலில் எல்லாத்தையுமே வலிச்சுட்டு இந்த ஜாரில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே கழுவிட்டு இந்த ஜார்லேயே நம்ம வலிச்சு வச்சுருவோம். அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அவ்வளோதான். ஜாரை கழுவி உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம kozhi kulambu வைக்க போகிறோம். kozhi kulambu வைக்கிறதுக்கு குக்கர் எடுத்திருக்கோம். ஒரு பெரிய சைஸ் குக்கர் தான் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இப்போ அடுப்பத்தை வச்சாச்சு. குக்கர் சூடாகிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான உடனே நம்ம இங்கே ஒரு நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா ரஃபாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா அரைச்சி விட்ட வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலேயே துவக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டமெல்லாம் தனியாக அரைச்சி வச்சிட்டோம். அதனால் நம்ம இந்த இடத்துல மசாலா எதுவும் சேர்க்கலை. நம்ம வெங்காயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஈஸியான மெத்தடில் நீங்கள் அடிக்கடி ஒரு chicken kulambu செய்வீங்க. இப்போ நல்லா சூடாகி நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறினது அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். கலந்து விடுங்க. இப்போ அரைச்ச வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியெல்லாம் அந்த எண்ணெய் எடுத்துக்கிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கணும். அதனால டக்கு டக்கு நம்ம போட்டுறக்கூடாது. வெங்காயம் நல்லா மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதங்கிடணும் இந்த அளவுக்கு. அப்படின்னா தான் நமக்கு தொக்கு சூப்பராக இருக்கும், அந்த குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்காக இந்த இடத்துல சொல்கிறேன் நான். அதுக்கடுத்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் இந்த வெங்காயமும் எண்ணெயும் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். நல்லா கலந்து விடுங்க, நல்லா வெந்து வரட்டும். நம்ம தக்காளியை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. நல்லா இந்த மாதிரி வதங்கிடணும். நல்லா இந்த மாதிரி வதங்கினா தான் நமக்கு அடுத்தடுத்து ஒரு பொருளாக சேர்க்கும் போது அந்த chicken kulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளி இந்த வெங்காயம் இந்த இடத்துல நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான காரம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனு நம்ம சாதாரண மிளகாத்தூள், அடுத்து ஒரு அரை டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் லைட்டாக கலருக்காக மட்டும் சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் சேர்த்தாச்சு. மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு இப்போ சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த எண்ணெயிலையும் அந்த தக்காளி வெங்காயத்துலையும் இந்த மசாலா நல்லா வெந்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மசாலா போட்ட பிறகு அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து கொடுத்த உடனே இந்த எண்ணெய் இந்த மாதிரி நல்லா ரெட்டாக பிரிஞ்சு வரும். நல்லா இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்தோடனே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்ச மசாலாவை இந்த இடத்துல உள்ளே சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நல்லா வலிச்சிட்டு சேர்த்துருங்க. பவுலில் இருக்க எல்லாத்தையுமே வலிச்சிட்டு சேர்த்துருங்க. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. வழக்கமாக நம்ம ஒவ்வொரு தடவையும் மசாலா வறுத்து தான் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அரைச்சி டைரெக்டாகவே அரைச்சி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். இடத்துல நம்ம மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இது போல் வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம உள்ள மசாலா சேர்த்து அரைச்சி விட்ட மசாலாவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்து முடித்த உடனே இப்போ நம்ம சிக்கன் வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு விரவி நல்லா ஊற வச்சுருக்கோம்ல, இந்த சிக்கனை எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ மசாலா சிக்கன் ரெண்டையுமே நல்லா கலந்து கொடுங்க. இந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா ஒட்டட்டும். நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த சிக்கனும் மசாலாவும் நல்லா கலந்து லேசாக அந்த சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு சுருங்கி வரும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கலாம். மசாலாவில் சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா விரவி கொடுத்தாச்சு. இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா லைட்டாக இறங்கி நல்லா மசாலாலாம் ஒட்டிருச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு எம்எல் இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
மசாலாவெல்லாம் சைடில் இருக்க மசாலாவை நல்லா வலிச்சு விட்டு நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக புதினா தழை ஒரு சும்மா பத்து இலை மட்டும் நல்லா பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூணு விசில் அடித்த உடனே நம்ம சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிருக்கும். அப்படி இருக்கலாம். மூணு விசில் அடிச்சிருச்சு. மூணு விசிலோட சேர்ந்து வாசனையும் அடிச்சிருச்சு. செம்மையான வாசனை. நல்லா கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு தான் நம்ம திறக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மணக்க மணக்க சூப்பரான ஒரு chicken kulambu. நல்ல வாசனையோட சிக்கன்லாம் நல்லா வெந்து அருமையாக பூ போல் வெந்துருச்சு. இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு kozhi kulambu. நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, காட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டைலில் மசாலாவை அரைச்சி நம்ம சொன்ன ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா வீடே மணக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். செய்யும் போதே வாசனை தூக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ம் சூப்பராக இருக்கு. இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உச்சி கொட்டி சாப்பிடுவாங்க. ம் சிக்கனில் நல்லா காரசாரமாக மசாலாலாம் சேர்ந்து சூப்பராக இருக்கு. பூ போல இருக்கு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான kozhi kulambu செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.